ஸோ இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஊட்டியில இருக்கோம்.
ஊட்டியில இருக்கோம்.
ஒரு கப்பல் வர்றாங்க, எவ்வளவு அழகா வர்றாங்க பாருங்க.
ஆ.
எப்படி Tea தயாரிக்கிறாங்க அப்படின்றத ஊட்டியில வந்து நேரடியா பார்க்க போறோம். எந்த கலப்படமும் இல்லாத பியூரான Tea தூள் இதுதான். தேயிலை, ஃப்ரெஷ்ஷான தேயிலை.
இதில் மசாலா இருக்குது, சாக்லேட் இருக்குது, ஏலக்காய் இருக்குது, ஸ்ட்ராங் இருக்குது, மீடியம் இருக்குது. மசாலா Tea குவாலிட்டி கிரேடு ஃபஸ்ட்டில் இருக்குது.
தேயிலை வந்து கொட்டிட்டு இருக்குது, அதை கரெக்டா எடுத்து விடுறாங்க சூப்பரா. Original Tea அப்படின்றது என்ன அப்படின்னா, நீங்க வந்துட்டு ஊட்டியில Tea எஸ்டேட் விசிட் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பாருங்க, ஊட்டினா அதுதாங்க, சாக்லேட் ஃபேக்டரி, Tea Factory தான்.
சாக்லேட் ஃபேக்டரி உள்ள வந்த உடனே சாக்லேட் தராங்கப்பா.
சாக்லேட் எப்படி ஊத்துது பாருங்க. சாக்லேட் பால்ஸ் கையில வச்சிருக்காங்க பாருங்க.
இது என்னது? இது இது என்னதுக்கா?
பேக்கிங் வந்துகிட்டு இருக்குது, அந்த பேக்கிங் எல்லாம் எடுத்து போட்டுட்டு இருக்கிறாங்க. அதான் Tea குடிக்காம யாருமே இல்ல, Tea பிரியர்கள் உலகம் முழுவதும் இருக்கிறார்கள்.
ஹண்ட்ரட் கிராமு நைன் ஹண்ட்ரடு, ஒரு கிலோ நைன் தௌசண்ட்.
அப்பா, வணக்கம் தலைவா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம Media Pattathari சேனல்ல ஒரு சூப்பரான ஜாலியான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தான் பார்க்க போறோம்.
எஸ்,
சோ இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஊட்டியில இருக்கோம்.
ஊட்டியில இருக்கோம். எஸ்,
அப்படியே சுத்தி பாருங்க.
எங்க சுத்தி பார்த்தா வெறும் மிஸ்ட் மட்டும் தான் தெரியுது, வேற ஒண்ணுமே தெரியல.
ஆகா ஆகா ஆகா, கண்கொள்ளா காட்சி, கண்கொள்ளா காட்சி.
வா.
உண்மையிலேயே ஊட்டி அப்படின்னு சொன்னாலே மலைகளின் அரசி, குவீன் ஆஃப் ஹில்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
எஸ், ஆமா,
தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஆஹ் அதாவது கொடைக்கானலா இருக்கட்டும், ஆஹ் கொல்லிமலையா இருக்கட்டும், ஏற்காடா இருக்கட்டும், அது எல்லாத்துக்கும் கம்பேர் பண்ணும்போது நம்பர் ஒன் நல்ல ஒரு ஹைட்டு, நல்ல ஒரு கிளைமேட், இது எல்லாமே வந்து நம்ம ஊட்டியில தான்.
எஸ்.
ஐயோ, வேற லெவல்ல இருக்குது.
எங்க டைம் என்ன, பதினோரு மணி, பதினொன்னே கால் ஆயிடுச்சு காலையில. ஆனா பார்த்தா என்னமோ ஆறு மணிக்கு வந்து நிக்கிற மாதிரி இருக்கு.
ஆமா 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 ஆமா. ஒரு சூப்பரான பஞ்ச் ஒன்று சொல்ற பாரு. நேத்து நேரம்லாம் நாங்க ஊட்டுல இருந்தோம், இன்னைக்கு நாங்க ஊட்டியில இருக்கோம்.
ஐயோ கடவுளே, கிழக்கிளையா வேலை செய்யுது.
சரி, ஓகே. சோ எங்க வந்திருக்கோம்?
இப்ப நம்ம வந்து ஃபர்ஸ்ட் எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து சாக்லேட் ஃபேக்டரிக்கு வந்து வந்திருக்கோம். அதை விட ரொம்ப முக்கியம் Tea ஃபேக்டரிக்கு வந்திருக்கிறோம். ரெண்டுமே பக்கத்து பக்கத்துல தான் இருக்கு.
ஆமா, சோ நம்ம உள்ள போயிட்டு Tea Factory, chocolate factory எல்லாத்தையும் சுத்தி பார்த்துட்டு அப்படியே வந்து மத்த விஷயங்கள்லாம் பார்க்கலாம். வீடியோ உண்மையிலே செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க.
பாருங்க. இப்ப வாங்க அப்படியே உள்ள போலாம். Come on.
Super super three sixty degree view காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கே வந்து அவ்வளோ ஹைட்டில் நல்ல ஒரு வியூ பாயிண்டில் சூப்பராக கார் பார்க்கிங் வந்து அமைச்சிருக்கிறாங்க. இந்த Tea எஸ்டேட்டுக்கான கார் பார்க்கிங் அமைச்சிருக்கிறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. கிளைமேட் நீங்கள் பார்த்தாலே தெரியும் எவ்வளோ க்ளவுடியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மிஸ்ட்டு செம்ம. இது மேலே தான் ஏறி போகணும். அதுக்கு மேலே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது பாருங்க. அப்பா, இதுவே ஒரு சரியான வியூ பாயிண்ட்டு, பயங்கர ஹைட்டில் இருக்குது. அதுக்கு மேலே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. அதுலேயும் கூட வந்து மேலே ஏறி நின்று அழகாக பார்க்குறாங்க. ஆக்சுவலி இந்த Tea ஃபேக்ட்ரிக்கே அதில் தாங்க போகிறாங்க. சூப்பர் சூப்பர், வாங்க போகலாம், வாங்க போகலாமா? ஓகே.
ஆ என்னம்மா லல்லி லல்லி லல்லிங்கிறா.
என்னடா என்னடா
ஒப்பிக்கிறா லல்லி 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 லல்லி.
மொட்டை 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 மொட்டை. என்ட்ரி போட்டிருக்காங்க பாருங்க. Tea factory and chocolate factory entry போட்டிருக்காங்க. ஆ போங்க போங்க போங்கம்மா, பின்னாடியே வரேன் போங்க, பார்த்து கவனம். வாவ் வாவ் வாவ், இங்கே எவ்வளோ பேர் நிற்கிறாங்க பாருங்க. செம செம, சூப்பர் சூப்பர் சூப்பர். ஸோ அதில் தான் ஜிப்லைன்லாம் எல்லாமே போகிறாங்க. கீழே கார் பார்க்கிங், அதை விட எவ்வளோ ஹைட் வந்துட்டு பாருங்க. இதில் எல்லாத்துலேயுமே வந்து செம்மையாக விளையாடுவாங்க. ஓ பாருங்கள் எவ்வளோ ஹைட்டில் இருக்குது பாருங்கள். ஜிப்லைன் பாருங்கள், ரோப் எங்கேருந்து எங்கே போகுது பாருங்கள். ஸோ அங்கேருந்து ஜிப்லைன் ரோப் வந்து அவ்வளோ தூரம் போகுது. அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா வந்து ஜம்ப் பண்ணி விளையாடுறது எல்லாமே இருக்குது. ஆ அடுத்ததாக ஜிப்லைனில் வர்றாங்க பாருங்க. ஒரு கப்பல் வர்றாங்க, எவ்வளோ அழகாக வர்றாங்க பாருங்க. வாவ் சூப்பர், சபா சபா. மேலே ஒருத்தர் போறாரு. ஆகா சூப்பர் சூப்பர் சூப்பர். பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ அதில் பாருங்க, இதை வந்து ஸ்கேன் பண்ணிடணும். Doddabetta Tea Factory ன்னு சொல்லிட்டு ஸ்கேன் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து டுவெண்ட்டி ருபீஸ் அடல்ட்டுக்கு, அவ்வளோதான்.
ஆமா,
அதுலேயே வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். கூட்டத்தில் போய் நம்ம வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ டிக்கெட் வாங்கியாச்சு, நாலு பேருக்கு எயிட்டி ருபீஸ் டிக்கெட் எடுத்தாச்சு.
எயிட்டி ருபீஸ்.
உள்ளே போயிட்டே இருக்க வேண்டியதான். உள்ளே போய் டிக்கெட்டை காட்டினோம்னா நம்ம போயிட்டு எப்படி Tea தயாரிக்கிறாங்க அப்படின்றத ஊட்டியில வந்து நேரடியாக பார்க்க போகிறோம்.
ஹேண்ட்பேக் இருக்கா?
எப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஆ ஐயோ அந்த தேயிலை ஸ்மெல்லு, ஆ
ஐயோ ஸ்மெல்லு, மருதாணி வாசனை வருது. என்ன அது இல்ல?
தேயிலை ஸ்மெல்லு, மருதாணி வாசம் வருது.
ஆ Correct.
Correct correct. வா இங்க பாருங்க, பெரிய பாய்லரு, எவ்வளோ விறகு, மரத்தை வெட்டி வந்து டீக்கு விறகு எரிக்கிறதுக்காக வந்துட்டு போட்டு வச்சிருக்கிறாங்க.
ம்
இது வந்து பெரிய கியூ, அவ்வளோ பெரிய கியூ போகுது. அதுல போய் திரும்பி அந்த பக்கம் போய் உள்ள ஸ்டெப்ஸ்ல இறங்கி போறாங்க. எவ்வளோ பெரிய கியூ போகுது பாருங்க.
ஆ நிறைய பேர் வந்திருக்காங்கல்லப்பா டூரிஸ்ட்.
ஆமாம்மா, இங்க பாரு, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் Tea. யாருடைய லைஃப்ல இருந்து வந்து பிரிக்க முடியாத ஒரு விஷயம் Tea.
ஆ
ஓகேவா?
கண்டிப்பா.
Tea சாப்பிடுவாங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த Tea வந்து அதே மாதிரி ஊட்டினா Tea தான் அப்படின்றது தெரியும். அது எப்படி தயாரிக்கிறாங்கன்றத லைவ் விசிட் பண்றது, பப்ளிக் அலோவ் பண்ணும்போது கண்டிப்பா பார்க்கணும்.
ஆ
The tea museum. So இதான் வந்து Tea மியூசியம், டீக்கான அருங்காட்சியம். இதுல வந்துட்டு ஆமா
ஆக்சுவலா origins of tea in India அப்படின்னு போட்டிருக்காங்க. Tea உடைய வரலாறு.
Tea எப்படி உருவாச்சுன்ற வரலாறு பத்தி ஃபுல்லா போட்டிருக்காங்க.
ஆ
இதோ இதுல ஃபுல்லா போட்டிருக்காங்க. இது வரும்போது நம்ம படிச்சு தெரிஞ்சுக்கலாம். இப்போ உள்ளுக்குள்ள Tea எப்படி தயாரிக்கிறாங்க அப்படின்றத பார்க்க போறோம். இது வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் ஒரு ஆடியோ ஒன்று ஓடிக்கிட்டே இருக்குது.
वहां डालेगा तो ब्रेकर मशीन पर जाती है, अंदर मशीन है।
அதுல ஹிந்தில எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
तो चालीस पैर तक ड्राइंग रहता है, सब खाना बन
மேபி வந்து அடுத்ததா தமிழ்ல பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஹிந்தி, இங்கிலீஷ், தமிழ் மூணு லாங்குவேஜ்லயுமே பண்ணுவாங்க.
जाएगा। तो वहां से नीचे पाइपलाइन मशीन पर जाएगी, वहां तो वैसे हिसाब से अलग अलग निकलता है।
ஸோ என்ன எக்ஸ்பிளனேஷன்னா வந்து Tea எப்படி தயாராகுது அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அப்படியே பாருங்க.
मतलब चालीस का डाली पत्ते मोटा वाला सब साइड करके अलग कर जाएगा।
வா, தேயிலையா செம.
तो बढ़िया वाला चाय पत्ती को एक तरफ कर रहे, नीचे दो शीटर लगाना,
இத வந்து காய வச்சு அரைக்கிறதெல்லாம் இல்ல இல்லப்பா, அப்படியே பச்சையாவே வச்சு வருது இல்ல?
இல்ல அது என்ன மெத்தடுன்னு தெரியல.
एक में बारीक वाला चाय है और एक में दाने वाला चाय है।
பாப்பா தமிழ்ல சொல்றாங்களான்னு பாப்போம், இல்லைன்னா யார்கிட்டயாவது கேட்போம், கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
बारीक वाला तो स्ट्रांग होती है, क्योंकि बोलेगा तो पूरी मशीन घूमते तो नहीं शीटर कुछ ज्यादा चिपक जाएगी, इसीलिए वो चाय स्ट्रांग होती है।
வாவ், இங்க பாருங்க, இதுதான் தேயிலை, ஃப்ரெஷ்ஷான தேயிலை.
வாவ்,
दाने वाला भी अच्छा है लेकिन वो माइल्ड रहेगा।
ஸோ அதோடைய அடுத்த ப்ராசஸ் ஃபர்ஸ்ட் வந்து தேயிலை அப்படியே ட்ரேல கொட்டி வச்சிருக்கிறாங்க.
वहां तक तो Tea का प्रोसेस खत्म हो गया। उसके बाद पैकिंग पर जाके बॉक्स में अलग है, बैग में अलग है।
அடுத்த ப்ராசஸ் என்னன்றதை பார்க்கலாம்.
नीचे इलायची मिला हुआ चाय पिलाकर चाय पी सकता।
இங்க பாருங்க, மேல போகுது பாருங்க, இதுல இருந்து அள்ளிக்கிட்டு போகுதுங்க.
ஓ ஓ ஆமா ஆமா ஆமா, மேல மூவ் ஆகி வருது
वो चॉकलेट है, मसाला है, जिंजर Tea है, लेमन टी है, व्हाइट टी
இங்க
பாருங்க.
है, मीडियम Tea है, स्ट्रांग Tea है,
பாருங்க, அவங்க அள்ளி வைக்கிறாங்க பாருங்க, அங்க பாருங்க,
ஆமா ஆமா ஆமா. ஆ ஸோ அதுல
ग्रीन टी भी तो मेन है। ग्रीन टी तो
அவங்க அள்ளி
வைக்கிறாங்க.
कोलेस्ट्रॉल, बीपी सबको बहुत बढ़िया है।
வைக்கிறாங்க அந்த இது மாதிரி லிஃப்ட் மாதிரி இருக்கிறதுல.
आप लोग देखे होंगे सब वही
ஆமா, அதுல ரயில் மாதிரி அப்படியே மூவ் ஆகி வந்து அதுல கொட்டும் போல.
ஆஹ் கொட்டுது.
दिखाता है, देख सकते हो।
ஆமா,
இதுல பாருங்க, அதுல வந்து கொட்டுது பாருங்க. கொட்டுதா போகுதா?
இல்ல இப்ப கொட்டு வந்தோம்.
அவ்வளவுதான்.
ஆஹ்
சூப்பரா அந்த தேயிலை வந்து அழகா அதுல கொட்டிருச்சு மிஷின்ல.
ஆமா,
அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ள வந்துட்டு ஒரு டர்பைன் மாதிரி ஓடிக்கிட்டு இருக்குது. அதுல போட்டு அரைக்கிறாங்களா என்ன பண்றாங்கன்னு தெரியல, ஏதோ பண்றாங்க. அத பாருங்க, அரைக்குது.
அரைக்குதுதான் அரைக்குதுதான். ஆஹ்
எப்படி அரைக்குது பாருங்க டீயை. அங்க லாஸ்ட்ல ஒரு அக்கா நின்னு எடுத்து எடுத்து வைக்கிறாங்க, வந்து கொட்டிட்டு அப்படியே வந்து அரைக்குது. அடுத்ததா கீழே போய் அடுத்த ப்ராசஸ் என்னன்றதை பார்க்கலாம்.
இங்க பாருங்க, அரைச்சு கீழே அந்த இதுல ஓட்டையில கொட்டுதுங்க, கீழே போகுது.
ஆஹ் கீழே இருக்குது பாருங்க, அது வழியா இங்க மேல அரைக்கிறது எல்லாமே அப்படியே கீழே போகுது. இதுல பாருங்க, இதுல பாத்தீங்கன்னா நல்லா தெரியும், அந்த லீவ்ஸ் எல்லாமே நல்லா க்ரஷ் ஆகி கீழே கொட்டுது. ஸோ அப்படியே கீழே, my God, வா எவ்வளோ பெரிய ஃபேக்டரி பாருங்க.
ஐயோ
ஸோ கீழே கொட்டுறது இந்த பைப் வழியா அப்படியே கீழே வருது. கீழே எப்படி சுத்துது பாருங்க.
பா,
வாவ், இன்னும் அந்த இலைய போட்டு ரொம்ப ஃபைனா அப்படியே அதை அரைக்குது.
ஆஹ் ஃபைனா அரைச்சு. ஆமா, அங்க பாருங்க, நல்லா ஃபைனா அரைச்சிட்டு தான் வந்து அதுல போகுது.
நல்லா இன்னும் பட்டு மாதிரி மென்மையா அரைக்குது. அடுத்தடுத்து அப்படியே மருதாணி அரைக்கிற மாதிரி ஃபுல்லா அரைக்குது. இந்த மெஷின் தான் ஃபுல்லா இருக்கு. அப்படியே பாருங்க
ஐயோ, இங்க பாருங்க,
எப்படி கிரைண்ட் பண்ணுது பாருங்க. வாவ், பாக்குறதுக்கே ரொம்பவே சூப்பரா இருக்கு, ஆச்சரியமா இருக்கு. அதுக்கப்புறம் எவ்வளவு பெரிய ஒரு இது என்ன சொல்றது, ஒரு பெரிய பாய்லர் மாதிரி இருக்குது. சோ அது உள்ள போகுது.
இங்க ஒரு மிஷின் பாருங்க, ஹீட் பண்ணுது. லாஸ்டா வந்து ஃபைனா அரைச்சு வந்த உடனே ஆ ஹீட்
ஹீட் ஹீட் பண்ணுது ஹீட் பண்ணுது. கரெக்ட் கரெக்ட். அதான் பாய்லர் மாதிரி இருக்கு, பாய்லர் தான் போல. ஹீட் பண்ணுது. இந்த ஏரியாவே கொஞ்சம் ஹீட்டா இருக்கு.
வா,
அந்த பாய்லர்ல வந்ததும் அதுல இருந்து Tea தூள் ரெடி ஆயிருச்சு.
அவ்வளவுதான்.
எந்த கலப்படமும் இல்லாத பியூரான Tea தூள், தேயிலை.
எஸ், செம Tea தூள்,
அருமை அருமை. ஒரு ஒரு ஃபண்டாஸ்டிக்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்.
செம.
Super super. அடுத்ததா எங்க
அடுத்ததா Tea குடிக்கணும்.
Tea குடிக்கணுமா? அட செம. அதை கரெக்டா எடுத்து விடுறாங்க. வந்து தேயிலை வந்து கொட்டிக்கிட்டு இருக்குது, அதை கரெக்டா எடுத்து விடுறாங்க சூப்பரா. அடுத்தடுத்த ப்ராசஸ்க்கு அதுக்கப்புறம் தான் வந்து அது போகுது. இதுல பாத்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லா தேயிலை கரெக்டா போயிட்டு இருக்குது, ஃப்ளோவா போகுது பாருங்க. அப்படியே ஃபைனல் ஸ்டேஜ் எல்லா ப்ராசஸும் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அப்படியே அந்த Tea பாருங்க, கீழே வந்து கரெக்டா அந்த வெயிட் என்ன வெயிட்டோ, ஒரு ஹாஃப் கேஜியோ ஒன் கேஜியோ அந்த வெயிட்டுக்கு வந்து பேக்கிங் போட்டுட்டு இருக்கு பாருங்க. உள்ள எல்லோ கலர்ல அந்த கவர்ல. வா,
ஏய் விழுந்துருச்சு.
எவ்வளவு சூப்பரா அந்த Tea பேக் வந்து உழுது பாருங்க. அதுல வந்து விழும் பாருங்க,
ஆ இப்ப விழும் பாருங்க.
ஃபுல்லா ஃபில் பண்ணி அவ்வளவுதான்.
அப்பா
சூப்பர் சூப்பர்ல. இந்த பேக்கிங் ஆகுறத மறுபடியும் பார்க்கலாம். அதுல பாருங்க, Tea வந்து அழகா கொட்டுதா. கொட்டினதுக்கு அப்புறம் அப்படியே கீழே வந்தீங்கன்னா சூப்பரா அந்த மெஷின் இருக்குது, வெயிட் போட்டு அழகா பேக்கிங் வந்துகிட்டு இருக்குது. அந்த பேக்கிங் எல்லாம் எடுத்து போட்டுட்டு இருக்கிறாங்க. ஓகே, அதுல பேக் பண்ணுது பாருங்க, எல்லோ கலர் கவர்ல அழகா பேக் பண்ணுது பாருங்க.
அவ்வளவுதான்.
அட ச்சே, ஐயோ வரிசையா வருது பாருங்க, எவ்வளவு அழகா இருக்குது பாக்குறதுக்கே.
ச்சே,
சூப்பர் சூப்பர்ல செம. கீழே பாருங்க, தேயிலையை கரெக்டா கிளியர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அருமை அருமைங்க அருமைங்க, சூப்பருங்க. சரியான ஒரு அனுபவங்க. சோ உண்மையிலேயே வந்துட்டு ரொம்ப நாளா பார்க்கணும்னு ஆசை. சின்ன வயசுல வந்து பார்த்துருக்குறோம். பட் இப்ப நம்ம Media Pattathari சேனல்ல ரொம்ப சூப்பரா நம்ம ஊட்டியில Tea எப்படி தயாரிக்கிறாங்க அப்படின்றத ரொம்ப லைவ்லியா அழகா ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்த்தோம்.
இப்பதான்.
சூப்பரா இருந்தது, ஜாலியா.
எஸ், செம்ம ஜாலி.
Super super. ஏ Tea குடுக்குறாங்க கீழே, Tea குடிக்கலாம் வாங்க வாங்க.
வாங்க வாங்க வாங்க.
அழகா Tea குடுக்குறாங்க பாருங்க. ஆ சாய் சாய், one enough one enough. Super, காட்டுங்க.
ஆஹா, நல்லா சுட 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 Tea.
இங்கேயே பறிச்சு இங்கேயே அரைச்சு அப்படியே பால்ல போட்டு சூப்பரா தயாரான ஃப்ரெஷ்ஷான ஒரிஜினல் Tea, Ooty tea எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்லு.
ஆஹா, குடிச்சு பாத்துருவோமா? அடா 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 அடா, செம செம செம.
ஆஹா செமையா.
ஏய்,
இந்த மாதிரி ஒரு Tea நம்ம வேற எங்கேயுமே குடிக்க முடியாது.
நிஜமா சொல்றேன், வீடியோக்காக கிடையாது. லைஃப்ல இந்த மாதிரி ஒரு Tea குடிச்சதே கிடையாது. என்ன ஏதோ பாதாம் பிஸ்தாலாம் அரைச்சு ஊத்துன மாதிரி ஒரு டேஸ்ட். My God.
ஆமா இல்ல,
Original tea அப்படின்றது என்ன அப்படின்னா, நீங்க வந்துட்டு ஊட்டியில Tea எஸ்டேட் விசிட் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா.
Super super. நல்லா சூப்பரா Tea குடிச்சாச்சு. அடுத்தடுத்து இங்க என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கலாம்.
வாங்க.
அப்படியே பாருங்க, இது எல்லாமே வந்து Tea சேல்ஸ் பண்றாங்க. வெரைட்டிஸ் ஆஃப் Tea இருக்குது இங்க. இதோ பாருங்க, இதுதான் இப்ப பாக்கெட் போட்டுட்டு இருந்தாங்க.
Strong tea.
இதாம்மா உள்ள பார்த்தோம் brand packet Homewood tea, the original strong tea.
ஆமா, yellow colour packet.
செம்மையா இருக்குது. எவ்வளவு போட்டிருக்காங்க? ஒன் ஃபார்ட்டி ருபீஸ் போட்டிருக்காங்க. கால் கிலோ, கால் கிலோ இது பாக்குறதுக்கு பெருசா இருக்கு.
கால் கிலோ. ஆமா, கால் கிலோ.
கால் கிலோ ஆ நூத்தி நாற்பது ரூபா போட்டிருக்காங்க.
நிறைய தான் இருக்குப்பா.
நிறைய இருக்க மாதிரி தான் இருக்கு.
ஒர்த்து தான்.
ம் சூப்பர்.
சூப்பர்.
இது இது ஃபிளேவராக்கா?
ஆ, ஒவ்வொன்றும் பிளைன். அது
பிளைன் பிளைன் நார்மல் Tea. இது ஃபிளேவர் எதுவும் இல்லை. ஆ ஸோ இங்கே பாருங்க, கார்டமம் Tea இருக்குது.
ஃபிளேவர்ஸ் இங்க இருக்கு பாருங்க.
ஸோ இங்கே வச்சிருக்காங்களா ஃபிளேவர்ஸ்?
இதில் மசாலா இருக்குது, சாக்லேட் இருக்குது, ஏலக்காய் இருக்குது, ஸ்ட்ராங் இருக்குது, மீடியம் இருக்குது. மசாலா Tea குவாலிட்டி கிரேடு ஃபஸ்ட்டில் இருக்குது. இது டூ ஹண்ட்ரட் வரும். இது ginger tea two hundred, lemon tea two hundred, white tea premium quality number one. இதுதான் ஃபஸ்ட்டு,
அதான் பிரீமியம் குவாலிட்டி.
இதுதான் நம்பர் ஒன் குவாலிட்டி.
அப்பா,
ஓ
இது ஹார்ட்டுக்கு blood blood circulation, cholesterol, weight ரெடியூசிங்க்கு use ஆகும்.
okay. இது எப்படி யூஸ் பண்றது?
பட்டு பால் சுகர் இல்லாமல் வெறும் டிகாஷன் மாத்திரம் எடுக்கணும்.
டிகாஷன் மட்டும் இதுல வருமா?
மாத்திரம் எடுத்துட்டு ஒரு ட்ராப்ஸ் லெமனு, ஒரு ஸ்பூனு தேன் விட்டுட்டு மார்னிங்கில் குடிச்சிங்கன்னா கொலஸ்ட்ரால், ஸ்டொமக் எல்லாம் டைரெக்டாக ஹாட் வாட்டர், just hot water.
டைரக்டா பால்ல இதை போட்டுறணுமா? ஹாட் வாட்டர்ல போட்டு குடிக்கிறது. அது எத்தனை கிராம் வருது அது வெயிட்?
இது ஹண்ட்ரட் கிராமு நைன் ஹண்ட்ரடு, ஒரு கிலோ நைன் தௌசண்ட்.
அப்பா, hundred grams nine hundred rupees, one K G nine thousand rupees. அதான் பிரீமியம் குவாலிட்டி Original Tea பாத்துக்கோ.
உடம்பு நல்லா ஆகுது இல்ல, அப்ப வாங்கி குடிக்க வேண்டியதுதான், தப்பே கிடையாது.
ஆமா ஆமா ஆமா. சூப்பர் சூப்பர் சூப்பர். செம்ம கிரௌடுங்க பாருங்க. ஊட்டினா அதுதாங்க, சாக்லேட் ஃபேக்டரி, Tea Factory தான். கூட்டத்தை பாருங்க. My God, சே சே, அப்படியே திருவிழா மாதிரி இருக்குது. இப்ப எல்லாரும் எந்த அளவுக்கு ஆர்வமா வந்து இதை பாக்குறாங்க பாருங்க. அதான் Tea குடிக்காம யாருமே இல்ல. Tea பிரியர்கள் உலகம் முழுவதும் இருக்கிறார்கள். அதான் உண்மை. ஏமா, Tea பிரியர்கள் உலகம் முழுவதும் இருக்கிறார்கள்.
ஆமா.
<laughs> சூப்பர், அருமை அருமை. சோ அதான் சரி, அடுத்து அப்படியே சாக்லேட் ஃபேக்டரி போயிடலாம். அப்படியே ஸ்ட்ரைட்டா போனா சாக்லேட் ஃபேக்டரி.
ஆ வாங்க.
ஓகே, அடுத்த கட்ட நடவடிக்கையாக சாக்லேட் ஃபேக்டரிக்குள்ள என்ட்ரு ஆகிறோம்.
ஐயோ, சாக்லேட் ஃபேக்டரி உள்ள வந்த உடனே சாக்லேட் தராங்கப்பா. அக்கா வாங்கிக்க.
ஓப்பனிங்லயே சாம்பிள் சாக்லேட் எப்படி இருக்கு பாருங்க சாக்லேட் ஃபேக்டரி.
இங்க பாருங்க,
ஆ Super super. So sample கொடுக்குறாங்க. நீங்கள் இருங்க.
இங்க இங்க அவங்களுக்கு எனக்கு கொடுத்து உங்களுக்கும் வாங்கிட்டேன்.
ஆ ஓகே, சாம்பிள் கொடுத்துட்டாங்க. இதில் வந்து butterscotch nuts, rice crispy almond nutties, இது எல்லாமே வந்து என்ட்ரன்ஸ்லேயே சாம்பிள் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சாக்லேட்ஸ் சூப்பராக இருக்கு. ஓ my God, உள்ள பாருங்க சாக்லேட் எப்படி வச்சிட்டு இருக்காங்க பாருங்க. ஓ இந்த மோல்டுல அந்த மோல்டுல ஃபுல்லா சாக்லேட்டு, சூப்பரா அந்த மோல்டுல சாக்லேட் வச்சிட்டு இருக்காங்க. செம செம, சூப்பர் சூப்பர். இங்க கூட கூட்டத்தை பாத்தீங்களா? சாக்லேட் ஃபேக்டரியில எவ்வளவு கூட்டம். ஏய் என்ன எட்டி பார்த்துட்டு இருக்க?
ஏய், அழகா இருக்கு இந்த மோல்டிங்ல அழகா ஊத்துறாங்க பாருங்க அவங்க.
அதான் அதான் சாக்லேட் சூப்பரா மேக் பண்றாங்கல்ல. இங்க பாருங்க, வாவ்
இங்க பாருங்க. ஐயோ ஏய், சூப்பரா இருக்குப்பா பார்க்கவே.
செம்ம. ஐயோ சாக்லேட் எப்படி ஊத்துது பாரு,
ஆ
சாக்லேட் எப்படி ஊத்துது பாருங்க. My God, ஃபுல்லா ஓடிக்கிட்டே இருக்குது. அப்படியே அதுல இருந்து எடுத்து கவர்ல வச்சு, ஸோ அந்த பக்கம் மோல்டு வச்சிருக்காங்க பாருங்க. அந்த மோல்டுல அழகா ஊத்துறாங்க, ஒரு ஒரு ஷேப்பா அழகா ஊத்துறாங்க. இன்னும் பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள அங்க பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்துட்டு சாக்லேட் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. அஹ் அதாவது சாக்லேட் பால்ஸ் கையில வச்சிருக்காங்க பாருங்க.
என்னது இது? இது என்னதுக்கா?
கொக்கோ
கொக்கோ இதுவா? கொக்கோ அது உள்ள இருக்கிறது இதானா? Super super.
எவ்வளவு கூட்டம் பாருங்க. அப்படியே இங்க வந்து சாக்லேட் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாரும். எப்படி வந்து Tea Factory பார்த்துட்டு அப்புறம் வந்து Tea சேல்ஸ் யூனிட் பார்த்தோமோ அதே மாதிரி இது வந்து சாக்லேட் சேல்ஸ் யூனிட் இது. வாவ், எவ்வளவு வெரைட்டிஸ் ஆஃப் சாக்லேட்ஸ் இருக்கு பாத்தியா?
வா, அங்க பாருங்க. ஐயோ, white chocolate, dark chocolate, milk chocolate.
Caramel truffle, hazel nutties, raisin nutties, butterscotch nutties, gold caramel எல்லாமே இருக்கு. சூப்பர். இவங்களும் வந்துட்டு ஹோம்வுட் சாக்லேட்ஸ். ஸோ நம்ம பார்த்தது ரெண்டுமே வந்து Homewood Tea, அப்புறம் ஹோம்வுட் சாக்லேட்ஸ். செம்ம.
நூறு கிராம் வாங்கலாமா?
ஆ வாங்க வாங்க வாங்கிக்கோ. என்ன சாக்லேட் கரெக்டாக பார்த்து வாங்க. கொஞ்சம் நட்ஸ் இருக்கிற மாதிரி பார்த்து வாங்க.
ஸோ அங்க நட்ஸ் இருக்கு, ரோஸ்டட் ஆல்மண்ட் போட்டு இருக்கு.
ரோஸ்டட் ஆல்மண்ட் ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து ஒன் ஃபார்ட்டி போட்டிருக்குதா?
ம் ஆமா, ஹண்ட்ரட் கிராம்ஸ் போதும்.
ஆ ஓகே வாங்கிக்கலாம். இல்லை ஃப்ரூட் அண்ட் நட் வாங்குறியா?
ம் ஃப்ரூட் அண்ட் நட்
ஆ ஃப்ரூட் அண்ட் நட் வாங்க. ஃப்ரூட் அண்ட் நட் இருக்கு பாரு, ஒன் டுவெண்ட்டி. ஸோ நமக்கு தான் போடுறாங்களா?
நமக்கு தான் போடுறாங்க.
சாக்லேட் ஃப்ரூட் அண்ட் நட் பாருங்க, ஹண்ட்ரட் கிராம்ஸில் ரெண்டு வாங்குறோம். One twenty rupees hundred grams ரெண்டு வாங்குறோம்.
ஆமா.
சூப்பரு.